இந்த நூலுக்காக SANNA உழைத்த உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அவரை பார்ப்பதற்கு என்னுடைய இனிய நண்பர். அவரை பார்க்கும் போதெல்லாம் இந்த நூலுக்காக அவர் சிந்திய உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். இத்தனை வருடங்கள், ஏன்னா நானும் அப்படிதான், என்னுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை துரத்தி துரத்தி தேடி தேடி இந்த ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் இத்தனை வேலைகளுக்கு நடுவாக எல்லாம் இந்தியா முழுவதும் பயணப்பட்டு டெப்டி எலெக்ஷன் கமிஷனர், இதுக்கு நடுவில் இந்த புத்தகத்தை எழுதியே தீர வேண்டும் என்று நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஓடிய ஓட்டம் எனக்கு தெரியும். ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன், சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. இந்த மனிதன் உழைத்த உழைப்பை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். எனக்கு பயமா கூட இருக்கும் சில நேரங்களில். நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறது நம்ம முழுக்க முழுக்க அந்த வேலையிலே மூழ்கி இருக்கும்போது நமக்கே தெரியாது. நம்ம உடம்பு சொல்றது நம்ம கேட்கறது இல்லை. அது எனக்கும் நேர்ந்திருக்கிறது, எனக்கு தனிப்பட்ட முறையிலும் அனுபவம் இருக்கிறது. இப்போது கூட மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது அவருடன் நான் சென்றிருந்தேன். நான் சென்றிருந்து அங்கு பார்க்கும்போது எனக்கு அது மனதில் தாங்க முடியவில்லை. அதை அப்படிப்பட்ட ஒரு உழைப்பை சிந்தி அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, இந்த புத்தகத்தை எல்லா படிப்பகத்திற்கு கொண்டு செல்வதற்காக திரு தொல்மா தொல் திருமாவளவன் அவர்கள் ஆறாயிரம் இலக்கினை தெரு இந்த இடத்தில் அறுநூறு சென்றது என்று வருத்தத்திலும் போது ஒரு உடைந்து பேசினார்கள். நான் இந்த புரட்சி தலைவர் புரட்சியாளருடைய கடிதங்களிலிருந்து ஒரு கடிதத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். இதில் பல கடிதங்களை குறித்து வைத்தேன். இதில் முன்னூத்தி முப்பதாவது ஐட்டமாக வரக்கூடிய ஒரு கடிதம். இது வந்து அம்பேத்கர் வந்து ஜவஹர்லால் நேருக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தை வந்து ஒரு யதார்த்தத்தினுடைய வாசிப்புன்னு சொல்றதா அல்லது இங்க பேசினவங்களுக்கு சொல்ற ஒரு ஆறுதலா அப்படின்னு எனக்கு தெரியல. மாண்புமிகு doctor B R Ambedkar, M A P H D, D S C, M L T, DLitt, bar at law, மாநிலங்களவை உறுப்பினர். அவர் வந்து ஆயிரத்தி பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல ஜவஹர்லால் நேரு இந்திய பிரதம மந்திரி எழுதுறார். என் அன்பிற்குரிய பண்டிட்ஜி, இதுல நிறைய நான் குறிச்சு வச்சேன், சில கடிதங்களை நான் வாசித்தே தீர வேண்டும். அந்த கடிதத்தில் எழுதுறார், இத்துடன் புத்தரும் அவருடைய தம்மமும் என்ற புத்தகத்தின் பொருளடக்கத்துடன் கூடிய கையேட்டின் இரண்டு பிரதிகளை இணைத்துள்ளேன். இதை இப்போதுதான் எழுதி முடித்து அச்சில் இருக்கிறது. அம்பேத்கர் எழுதுகிறார் பிரதமருக்கு. பொருளடக்கத்திலிருந்து இது எவ்வளவு முழுமையானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து கடைகளில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக ஐந்தாண்டுகள் வேலை செய்திருக்கிறேன். அம்பேத்கர் எழுதுகிறாரு, இதற்காக ஐந்தாண்டுகள் வேலை செய்திருக்கிறேன். இந்த கையேட்டை கொண்டே இந்த புத்தகத்தின் தரத்தை சொல்லிவிடலாம். இந்த புத்தகத்தை அச்சிடுவதற்கு ரூபாய் இருபதனாயிரம் வரை ஆகலாம். இந்த புத்தகத்தை அச்சிடுறதுக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருபதனாயிரம் தான் தேவைப்பட்டது. இப்பெருந்தொகை எனது எல்லைக்கு மீறியது.
இன்னைக்கு அம்பேத்கர் அவரை மனைவிக்கு எழுத கடிதத்தில் அந்த வறுமையையும் இயலாமையையும் அந்த குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய கடமையையும் இதையெல்லாம் பேசும்போது எனக்கு இந்த கடிதம் நினைவு வந்தது. ஏன்னா இந்த கடிதத்தை நான் நேத்தே படிச்சிட்டேன். இந்த கடிதத்தை நான் உடனே எனக்கு நினைவு வந்தது, இது எனது எல்லைக்கு மீறியது, அதனால் அனைத்து தரப்பினரிடம் இருந்தும் உதவிகளை எதிர்பார்க்கிறேன். அம்பேத்கர் எழுதுகிறார், இந்திய அரசு ஐநூறு பிரதிகளை வாங்கி கொண்டு, அம்பேத்கர் எழுதுகிறார், பல்வேறு நூலகங்களுக்கும் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள புத்தரின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது ஆண்டு விழாவிற்கு வரும் அறிஞர்களுக்கு விநியோகிக்க முடியுமா? பௌத்தத்தில் உங்களுக்கு உள்ள ஆர்வம் தெரிந்தே இதை கேட்கிறேன். இதில் உங்களால் ஆன உதவியை செய்வீர்கள் என நம்புகிறேன். தங்கள் உண்மையுள்ள பி ஆர் அம்பேத்கர். அந்த காலகட்டத்தில் அந்த கடிதத்திற்கு ஜவஹர்லால் நேரு தனது பதிலை தெரிவிக்கிறார். இந்த கடிதம் கிடைத்த மறுநாள், அப்போதெல்லாம் கடிதம் கிடைத்த மறுநாளே பதில் எழுதுகிற வழக்கத்தை நமது மாபெரும் தலைவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது பிரதமர் பதவியில் இருந்த ஒருவர். அந்த காலகட்டம் எப்படி இருந்திருப்பாங்க இந்தியாவின் யதார்த்தம். என் அன்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர், பதினாலு செப்டம்பர் தேதியிட்ட உங்கள் கடிதம் கிடைத்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டபடி அவ்வளவு பிரதிகளை இப்போது வாங்க முடியுமா? புத்த ஜெயந்தியை முன்னிட்டு வெளியீட்டு செலவுகளுக்காக தொகை ஒதுக்கப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அதற்கு மேலும் செலவாகிவிட்டது. அதனால் நமது பொறுப்பில் வெளியிட நினைத்த பௌத்தம் பற்றிய புத்தகங்கள் கூட இப்போது வெளியிட முடியாத சூழ்நிலை இருந்தபோதும் உங்கள் கடிதத்தை பௌத்த ஜெயந்தி கமிட்டியின் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கு அனுப்பியிருக்கிறேன். புத்த ஜெயந்தி விழாவின் போது வெளிநாட்டினர் பலர் வர இருக்கும் சூழலில் உங்கள் புத்தகத்தை தில்லியிலும் மற்ற இடங்களிலும் விற்க முயற்சிக்கலாம். நல்ல விற்பனை கிடைக்க வாய்ப்புள்ளது. தங்கள் உண்மையுள்ள ஜவஹர்லால் நேரு. இந்த அம்பேத்கர் அவர் படித்த படிப்பு, அவர் இந்த சமூகத்தில் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு, சமூக நிலைப்பாடு, அவர் எடுத்த நிலை, சமூக விடுதலை மட்டும்தான் அடிப்படையான விடுதலை அப்படின்னு சொன்னது. அந்த அரசியல் சாசனம் இல்லை. நான் தேர்தல் கமிஷன் வேலை பார்க்கும்போது அந்த அரசியல் சாசன சட்டம் சூழலும் போது தேர்தல் அப்படிங்கிற தேர்தல் ஆணையம் பற்றி அவர்கள் பேசிய பேச்சு, உரையாடல்கள், அவர் வகுத்த கொள்கைகள் எல்லாம் படிப்பதற்காக நான் டெல்லியில் பல நூலகங்களுக்கு சென்று படித்திருக்கிறேன். அப்ப அதற்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு நமது அரசியல் சாசன சட்டம் நமது கையில் நம்ம நாமே நமக்காக அளித்துக் கொண்டோம். ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்பே தேர்தல் ஆணையம் திறந்து விட்டது என்பதை நான் தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்தேன். அப்போது அதை நாங்கள் ஒரு விழாவாக கொண்டாடினோம். அவருக்கு மைண்ட் கன கனவுல ஏதோ மனசுல ஏதோ இருந்திருக்கு. அப்போது இருந்த அரசாங்கத்திற்கும் எல்லோருக்கும் இந்த இந்த ரிபப்ளிக் இந்த கான்ஸ்டியூஷன் வர்றதுக்கு முன்னாலேயே தேர்தல் ஆணையம் ஒரு நாள் முன்னதாக திறந்தது. அப்படிப்பட்ட இடங்கள் தேடி தேடி படித்த அப்படிப்பட்ட ஒருவர் இந்திய அரசியல் சாசனத்தை கொடுத்துட்டு ஆறு ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில், அப்போது இந்தியாவின் நிலை அப்படித்தான் இருந்தது.
முதல் முதலில் வந்து ஆசிய இங்கே ஒரு போட்டி நடந்த போது அங்கே இருக்கக்கூடிய அசோகா ஹோட்டல், டெல்லியில் இருக்கக்கூடிய சாணக்கியபுரியில் இருக்கக்கூடிய அசோகா ஹோட்டலுக்கு அந்த கட்டட வேலை நடந்து இருக்கும் போது இந்தியாவின் பிரதம மந்திரி கிட்டத்தட்ட தினமும் வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கட்டட வேலையை பார்த்தாரு. அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம்ல இருந்து என்ன கண்ணாடி வைக்கிறது இதெல்லாம் செலக்ட் பண்ணாரு. இந்திரா காந்தி அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்கிறத பார்க்கும்போது இன்றைய சூழலில் அது நடை நடக்குமா? நாம் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். ஆக ஒரு முழு புத்தகத்தையும் அச்சிடுவதற்கு இருபதனாயிரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த அந்த மாபெரும் தலைவர் அம்பேத்கர் அப்படியெல்லாம் இப்போது இருக்காது என்று நினைக்கிறேன். இப்போ அப்படி இருக்கவும் முடியாது. ஆக இந்த புத்தகத்தை நான் எழுச்சி தலைவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவரை ஒரு அம்பேத்கரை ஒரு ஒரு சமூக புரட்சியாளராக, ஒரு புரட்சியாளராக மட்டுமே பார்த்திருக்கிற எனக்கெல்லாம் நான் இதையெல்லாம் படிக்கவில்லை என்ற ஆற்றாமை எனக்கு இருக்கிறது. இந்த கடிதத்தை பார்க்கும்போதுதான் அம்பேத்கருடைய இன்னொரு முகம், அவர் எத்தனை பேருக்கு எழுதிய கடிதங்கள், கார்டாக் எழுதியது. அவர் ஒரு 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 சக மனிதராக இருக்கார். திடீர்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிக்கு கடிதம் எழுதுறாரு. நானும் என் மனைவியும் என் பையனும் நாங்கள் மூணு பேர் டிராவல் பண்றோம், நாக்பூருக்கு போயிட்டு திருப்பி மறுநாள் டெல்லிக்கு வரலான்னு இருக்கோம், எங்களுக்கு வந்து சீட் வந்து கிடைக்க மாதிரி உறுதிப்படுத்துன்னு அதுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. யா அவர் கடிதம் எழுதுன வந்து காந்தியிலிருந்து, நேருல இருந்து, உலக தலைவர்கள்ல இருந்து, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய மேனேஜர்ல இருந்து பலருக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்காரு. அவருடைய செயல்பாடுகள்ல வந்து ஒரு ஒரு பெரிய தார்மீகமான கொள்கை, அடிப்படை அறம் இதையெல்லாம் இருந்தா கூட தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு மிகுந்த பரந்த சிந்தனையோடு இருக்கிறார் என்றுதான் அவருடன் பழகிய பலரும் சொல்கிறார்கள். இந்த கடிதங்களை எல்லாம் நானும் நானும் படித்து விடுவேன். காந்தி ஜெகஜீவன் ராம் அவர்களிடமிருந்து எனக்கெல்லாம் ஜெகஜீவன் ராம் நன்றாக நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுகளில் அவர் ஜெகஜீவன் ராம் எழுதிய அந்த நீல கடிதம், காந்தியிடமிருந்து சென்ற கடிதம், இந்த மாதிரி பல்வேறு கடிதங்களை காந்தியிடம் கடிதங்கள்லாம் குறிப்பாக படிக்க வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு அம்பேத்கரனுடைய ஆளுமையினுடைய இன்னொரு முகத்தை நமக்கு பல் பல் பரிமாணத்தை சொல்லிக் கொடுக்கிற இந்த நூலாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த ஏராளமான பணிகள் நாம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நல்ல விடுதலையை அடைந்து விட்டோம் என்பது இந்த ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு சமத்துவம் வாய்ந்த சமூக நீதிக்கு அடிப்படை கொடுக்கிற ஒரு மிகச்சிறந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய வேர்களை விசாரிக்கும் போது நான் எப்போதும் கடந்த நூறு ஆண்டுகளில் இருந்தோ நூத்தி ஐம்பது ஆண்டுகளிலோ தொடங்குவதே இல்லை. நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த நமது தொன்மங்களினுடைய வேர்களில் அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஒரு மனது இருந்தது. அதனால்தான் சங்க இலக்கியத்தில் ஒரு மாங்குடி மருதன் அவன் சொல்கிறான், எனக்கு உனக்கு தெரிந்த நான்கு உணவை சொல்ல சொன்னால் வரகு திணை வரகு திணை அவரை கொள்ளு, இந்த நான்கு மட்டும்தான் உணவு.
உனக்கு தெரிந்த மலர்களை சொல்ல சொன்னா அதுல சொல்ற மலர்கள் எனக்கு தெரிஞ்சது முல்லை மட்டும்தான். உனக்கு தெரிந்த நான்கு குடிகளை சொல்ல சொன்னால் பாணன் பறையன் கடம்பன் துடியன் எனோடு இந்நான்கு இலவும் குடியும் இலவே என்று ஒரு இலக்கியம் எழுதி செல்கிறது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்ற மன்னன் சொல்கிறான், அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். அதைத்தான் அம்பேத்கர் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார், கல்வி மட்டுமே விடுதலை தரும். அதை அதை இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பழைய கல்விக் கொள்கையாக ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று பெயர் கொண்ட ஒரு பாண்டியன் மனைன் அறிவுடையோ நாடு அரசின் செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன்கண் படுமே என்று ஆணித்தரமாக சொன்ன அந்த பழைய கல்விக் கொள்கையும் அதுதான் நம்மை வழிநடத்துகிறது. அதனால்தான் தமிழ்நாடு ஒப்பீட்டு அளவில் எல்லா பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் இன்னும் இருந்தாலும் கூட நாம் ஒப்பீட்டு அளவில் நாம் ஒரு சிறந்த முன்மாதிரி பகுதியாக நாம் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்கிறது. அதையும் தாண்டி நாம் சிறப்பான ஒரு மாநிலமாக இருப்பதற்கு அது ஒரு காரணம். இந்த சூழலில் இந்த முழு தொகுதியினுடைய என்னுடைய ஒரு சிறிய பங்களிப்பாக ஒரு ஐந்து தொகுப்புகளை வாங்கி அந்த தொகுப்பு எந்த நூலகத்திற்கு எங்கு செல்லும் என்பதை கௌதம் சன்னாவே தீர்மானித்துக் கொள்ளலாம். அந்த ஐந்து நூல்களுக்கான பொறுப்பை, இது வந்து ஊர் கூடி தேர்வுன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பொதுக்கடமை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நான் ஒரிசாவிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பின்னால திருப்பி அஞ்சு வருஷம் முதலமைச்சருடைய தலைமை ஆலோசகராக இருந்தேன். திரும்பி வந்தவுடனே உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், நான் வேற எதுவுமே படிச்சது கிடையாது. நான் பிஏ தமிழ், எம்ஏ தமிழ், ஒரு முனைவர் பட்டம் கூட வாங்கினது கிடையாது. நான் உலகம் முழுவதும் நாற்பத்தெட்டு நாடுகள் பயணம் பண்ணியிருக்கேன். இந்தியாவில் பதினஞ்சு மாவட்டங்கள் தவிர மீதி எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்கேன். பல்வேறு வகையான பணிகள் ஆற்றிருக்கேன். நிதித்துறை செயலாளராக இருந்திருக்கேன், எல்லா பணியும் பண்ணியிருக்கேன். திருப்பி உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவராக நான் வரணும் போது யோசிச்சு பார்த்தது, இது யாரெல்லாம் இருந்த பதவி. கலைஞர் இருந்தது, அன்பழகன் இருந்தது, நெடுஞ்செழியன் இருந்தது, எனது ஆசிரியர் தமிழ் குடிமகன். ஆனால் இன்று நான் இதை ஒரு எந்த ஊதியமற்ற வகையில் அரசு வாகனத்தை கூட ஒப்புக்கொள்ளாமல் நான் இந்த பணியை செய்வதில் இதை நான் தமிழ் எனக்கு இட்ட கட்டளையாக எடுத்துக்கொள்கிறேன். நான் சாப்பிடுகிற சோறு தமிழ் சோறு, நான் சாப்பிடும் சோறு தமிழ் சோறு, இந்த வாழ்க்கை தமிழளித்த வாழ்க்கை. அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு நூலை தமிழில் கொண்டு வருவதற்காக என் கண்ணெதிரே பல ஆண்டுகளாக கௌதம் சன்னா உழைத்த உழைப்பை பார்க்க பார்க்கிறேன். ஆக என்னால் முடிந்தது ஒரு ஐந்து தொகுப்புகளை என்னால் வழங்க முடியும் என்னுடைய தனிப்பட்ட முறையில். மற்றபடி இந்த இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை நாம் அனைவரும் சேர்ந்து, நான் இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் சார்ந்திருக்கிற இன்னொரு நூலகம், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அதை நாங்கள் இப்போது தமிழ் அறிவு வளாகமாக முன்னெடுக்கிறோம். அதில் அறிவிக்கப்பட்டதே வரலாற்றில் ஒரு சதுரடி என்ற, அதற்கு மக்கள் கொடுக்கும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கும் ஆதரவை பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. அதை போலத்தான் இந்த அம்பேத்கருடைய நூல்களை கிராமங்களுக்கும் படிப்பகங்களுக்கும் வீடுகளுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொதுக்கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.